வணக்கம். மிதுன ராசினர்களுக்கு ஆனி மாத பலன்கள் இப்போ எப்படி இருக்கும், கிரக நிலைகள் எப்படி உள்ளது? புத்தி உள்ள மனிதர்கள் எல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை அப்படின்னு ஒரு பழைய பாட்டு இருக்குது. எங்கள் கையில் நிறைய திறமை இருக்குது, திறமை இருந்து எங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று பல பேர்கள். இது மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம், திருவோதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், லக்னங்கள் வெவ்வேறாக இருக்கும், நட்சத்திரங்கள் வேறு வேறாக இருக்கும். நட்சத்திரங்களுக்கு உண்டான கிரக அமைப்புகள், அதாவது லக்னத்திலிருந்து 9 கிரகங்களும் ஒவ்வொரு ஸ்தானங்களில் மாறி மாறி இருக்கும். அதன் அடிப்படையில் வாழ்க்கையில் வரக்கூடிய கெடுதல்கள் எதுவாக இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறமை மிதுன ராசினர்களுக்கு எப்பவும் உண்டு. அவர்கள் இயற்கை அறிவாளி. உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான். பிறவியிலேயே அறிவாளியான நீங்கள் மேலும் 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 நிறைய, அதாவது அனுபவங்களே உங்களுக்கு இன்னும் நிறைய சக்திகளை கொடுத்து ரொம்ப புத்திசாலியாக இருப்பீங்க. நிறைய படிச்சிருப்பீங்க. படித்த வேலை கிடைக்கல. நான் பார்த்தீங்கன்னா டிரைவர் வேலை பார்க்குறேன். நான் படித்த படிப்புக்கு அதுக்கேற்ற உனக்கு வேலை கிடைக்காதனால ஒரு கம்பெனியில் குறைஞ்ச சம்பளத்தில் வேலை செய்கிறேன். இப்படி பல பேர்கள் இருக்கலாம், பல பேர்கள் ஜொலிக்கலாம். இது பொது பலன்கள் மட்டுமே. தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 3ஆம் நாள் சப்தமி திதி என்று பூரட்டாதி நட்சத்திரம், அமிர்த யோகம், சந்திராஷ்டமம். கடகராசினியர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். உங்கள் இல்லத்தில் சந்திராஷ்டமம் ராசியான கடகராசி இப்பொழுது இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக பழகுவது அல்லது கோபப்படாமல் பேசுவது, அவர்களிடம் மென்மையாக போக்கு கொள்வது நல்லது. ராசியில் மிதுன ராசியில் குரு பகவான், ஜென்ம குரு என்றும் என்பார்கள். ஜென்ம குருவிற்கு வனவாசம் என்றும் சொல்லலாம். ஜென்ம குரு வனவாசம். சில பேர்கள் பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகள் சரியில்லை, நல்ல தசை நடக்கலை, எனக்கு நடக்குது பார்த்தீங்கன்னா குரு மகா தசை, குரு தசையில் நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர்கள் இருப்பாங்க. அந்த ஜென்ம குரு, இந்த ஜென்ம குரு அமர்ந்து உள்ளார். ஜென்ம குருவிற்கு என்ன பரிகாரம் என்றால், நீங்கள் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் தொடர்ச்சியாக வழிபடுவது நல்லது. உங்கள் ராசிக்கு லாபஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான்.
லாபஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் அவரே ஆறாம் வீட்டிற்கு அதிபதியும் அவரே. லாபஸ்தானாதிபதி செவ்வாய் என்பதால் திருச்செந்தூர் முருகனை அதிகம் வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் உள்ள கெட்டது விலகும், நன்மைகள் உண்டாகும். மாணவ மாணவிகள் ஜொலிக்கக்கூடிய நல்ல நேரம். ராசியில் குரு புதன், புதன் ஆட்சி பெற்றுள்ளார், குரு அமர்ந்துள்ளார், சூரிய பகவான் இருக்காங்க, அப்பா கிரகம் உள்ளது. அடுத்து மூன்றாம் இடத்தில் செவ்வாயோடு கேது, பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், சந்திரன் மீது குரு பார்வை, கஜகேஸ்வரி யோகம் என்று சொல்வார்கள். நிறைய நல்ல மாற்றங்களை நோக்கி மாணவ மாணவிகளுக்கு இந்த நேரம் உங்களை அழைத்து செல்லும். கவனமாக இருங்கள். படிப்பின் மீது மட்டும் கவனம் கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு அதிபதியான நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுங்கள். கல்வியில் எந்த தடையும் இருக்காது. மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவதன் மூலமாக தோல்விகள் எல்லாம் வெற்றிகளாக மாறக்கூடிய சக்தி கிடைக்கும். 10இல் குரு, 10இல் சனி, சனி பகவான் 10ஆம் இடத்தில். ராசியிலிருந்து குரு ஜென்ம குரு ஐந்தாம் பார்வையாக பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மீது பதிவதால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டாகும். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அதிர்ஷ்டமான தொழில் இதற்கு முன்பு செஞ்சு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சு அதுக்கப்புறமா பெரிய பாதிப்பு வந்து அது அந்த தொழிலை நீங்கள் விட்டிருந்தாலும் மீண்டும் அந்த தொழில் புதிதாக அதை துவக்க சரியான நபர்கள் உங்களுக்கு உதவ முன் வருவார்கள். அதன் மூலம் நீங்கள் வெற்றி காணலாம். வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு மிதுனராசி மாணவர் மாணவிகளாக இருந்தாலும் சரி, அல்லது அங்கு சென்று வேலை செய்ய முயற்சி செய்பவர்களுக்கு இதுவரை கிடைக்காவிட்டாலும் இனிமேல் கிடைக்கும். ராகுவிற்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அதே நேரத்தில் துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். ராகு துர்க்கை அம்மன் சொல்வதை செய்யக்கூடிய கிரகம் ராகு பகவான். துர்க்கை அம்மனுக்கு கட்டுப்படக்கூடிய கிரகம் ராகு பகவான். அப்போ துர்க்கை அம்மனை வழிபட்டு வேண்டிக் கொண்டால் தீபம் ஏற்றி ராகு காலங்களில் தீபம் ஏற்றி வழிபட்டால் ராகுவின் மூலமாக உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். கெட்டதும் கொடுப்பவன் ராகு, நல்லதையும் கொடுப்பவன் ராகு. அப்போ கெட்டதை நாம் தவிர்த்து விட்டு நல்லதை எடுத்துக்கொண்டால் நிறைய நன்மைகள் உண்டாகும். அடுத்து 10இல் சனி, 10இல் ஒரு பாவியாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். 10ஆம் இடத்தில் ஒரு சனி பகவான் இருக்கார். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி, ஏதாவது எல் தீபம் ஏற்றி வழிபடுவது நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும், முன்னேற்றங்கள் உண்டாகும். மெல்ல மெல்ல உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். நிச்சயமா இந்த இப்போ இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள். 7ஆம் வீட்டின் மீது குரு பார்வை. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், நல்ல வரன் அமையும், நல்ல கணவர் அமைவார், நல்ல மனைவி அமைவார், நல்ல வேலை கிடைக்கும். இந்த சமயத்தில் குருவோட பார்வை இருக்கு, நல்ல வேலை கிடைக்கும். அதுக்கு 9ஆம் இடத்தில் குரு பார்வை உள்ளதால் உங்களுடைய தாய் தந்தையரோட அப்பா அம்மாவோட தாத்தா பாட்டியோட சொத்துக்கள் ஏதாவது வழக்குகள் இருந்தால் அவையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வீடு நிலம் விற்க முடியாதவர்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபடுவதன் மூலமாகவும் முருகப்பெருமானுக்கு அரளிப்பூ அர்ச்சனை செய்வதன் மூலமாகவும் செய்து வழிபடுவதன் மூலமாகவும் வீடு நிலம் விற்று அதன் மூலம் உங்கள் கடன்களை எல்லாம் அடைத்துவிட்டு புதிதாக ஒரு சின்ன ஒரு ஒரு மப்சல்ல கொஞ்சம் இடம் தள்ளி ஒரு நல்ல வீடு வாங்கி மீண்டும் உங்கள் வாழ்க்கையை புதுப்பித்து கொள்ளக்கூடிய நல்ல நேரம். குரு பார்வை உள்ளது. நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ரொம்ப நிறைய பேசக்கூடியவர்கள் சில இடங்களில் பேசுவதில் இவர் ரொம்ப ஆணவம் பிடிச்சவன் பாங்க அப்படின்னு உங்களை சொல்லிடுவாங்க. ரொம்ப ஆணவம் பிடிச்சவன், ரொம்ப தர்க்கம் பண்ணுவான், ரொம்ப பேசிகிட்டே இருப்பான், ரொம்ப நிம்மதியை கெடுத்துடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது உங்களை மாதிரி ஒரு நல்ல ராசி புதன், பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. மிதுன ராசி ரொம்ப அற்புதமான ராசி. சில இடங்களில் நீங்கள் அடுத்தவர்களுக்கு எரிச்சல் ஊட்டாமல் எப்படி பேச வேண்டும் என்று அதை பழகி கொண்டால் நீங்கள் செல்லும் இடமெல்லாம் உங்களுக்கு வெற்றி காத்து கொண்டிருக்கும். மிதுன ராசி நிச்சயம் நல்ல ராசி. நீங்கள் ஆணவம் பிடித்தவர்கள், அறிவாளிகள், அடுத்தவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர்கள். அந்த காலத்தில் ராஜாங்க கூட வந்து மந்திரிகளாக, ராஜாவுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய மந்திரிகளாக மிதுனராசி நேயர்கள் இருப்பார்கள் என்று ஒரு புத்தகத்தில் நான் படிச்சிருக்கேன். அந்த அளவுக்கு அறிவாளிகள். நல்ல நேரம். இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் இப்போ இன்னும் அடுத்து பெஸ்ட்டு டைம் உங்களுக்கு எப்போ பார்த்தீங்கன்னா 2026 அஞ்சாம் மாதத்துக்கு மேலே, மே மாதம் மேலே, ஜூன் மாதம் வரும்போது உங்கள் வாழ்க்கையில் அப்படியே அப்படியே உச்சத்துக்கு போயிடுவீங்க. அந்த உச்சத்துக்கு போகக்கூடிய வழிவகைகளை, ஆரம்ப கட்ட வேலைகளை இப்போதிலிருந்தே நீங்கள் தொடக்கம் செய்தால் அது அந்த நேரத்தில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். குரு உச்சமாகி சனீஸ்வர பகவான் மீது பார்வை 9ஆம் பார்வையாக விழும் பொழுது தொழில் அபாரமாக இருக்கும், வெற்றி உண்டாகும், வெளிநாடு செல்ல வாய்ப்பு உண்டாகும். நீங்கள் எந்த துறையில் பணி செய்து கொண்டிருந்தாலும் பதவி உயர்வு கிடைக்கும். மருத்துவராக இருந்தாலும் சரி, அல்லது விஞ்ஞானியாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, கார் ஓட்டுநர்களாக இருந்தாலும் சரி, அதாவது மிலிட்ரி, காவல்துறையில் பணிபுரிந்தாலும் சரி, பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய நல்ல நேரம். வார்த்தைகளை சூதானமாக பேச பழகி கொண்டால் வெற்றி நிச்சயம். மிதுனராசிக்காரர்கள் தான் என்ற கர்வம் கொண்டவர்கள் அல்ல. நிறைய பேர் சொல்லுவாங்க ரொம்ப கர்வங்க, என்கிட்ட சொல்லுவாங்க என்னுடைய கணவர் ரொம்ப கர்வமாக இருக்கார், என்னுடைய மனைவி ரொம்ப கர்வமாக இருப்பார்கள் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. அவங்களோட அறிவுக்கேற்ற குணங்கள் ஒரு மனிதருக்கு இருக்கும். அந்த இடத்துல அவங்களுக்கு நீங்கள் அங்கே நீங்கள் இறங்கி போய் அவங்களுக்கு விட்டு கொடுத்து போனீங்கன்னா அவர்கள் மூலம், மிதுனராசிக்காரர்கள் மூலம் உங்களை சுற்றி எந்த ராசிகள் இருந்தாலும் அவர்களுக்கு மிதுனராசிக்காரர்களால் நன்மை ஏற்படும்.
நீங்கள் வந்து தான் என்ற கர்வம் பிடித்தவர்கள் அல்ல. மிதுனராசிக்காரர்கள் வயதானவர்கள் ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவதன் மூலமாக எல்லா நோய்களும் விலகும், நோய் வராமல் இருக்கும். நடைப்பயணம் செய்யுங்கள், உணவு கட்டுப்பாடுகளை வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய பணி செய்யக்கூடிய நண்பர்கள் அல்லது சக தொழிலாளர்கள், வேலை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களிடம் மற்றவர்களை பற்றி தேவையில்லாதவற்றை பேசாதீர்கள். அதுவே உங்கள் நன்மை உண்டாகும். மிதுனராசி வெற்றிக்குண்டான நேரம். உங்களுக்கு எல்லா செல்வமும் சந்தோஷமும் அமைய இறைவன் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.